வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். டெல்லிக்கும் கேகேஆர் அணிக்கும் இடையான மேட்ச்சில் பார்த்தீங்க அப்படின்னா கேகேஆர் வந்து பெரிய ரன் ரேட் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த அளவுக்கு வந்து கேகேஆர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு யாருமே வந்து எதிர்பார்க்கல. ஐபிஎல் வரலாற்றிலேயே ரெண்டாவது அதிகபட்ச டோட்டல் வந்து கேகேஆர் வந்து அடிச்சிருக்காங்க, 272. இன்னொரு 6 ரன் மட்டும் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பண்ண ஒரு ரெக்கார்டை வந்து கேகேஆர் வந்து பீட் பண்ணியிருப்பாங்க. ஒரு கூட்டு முயற்சியாக தான் கேகேஆர் வந்து இந்த ரெக்கார்டை வந்து பண்ணியிருப்பாங்க. நரேனு, அதேமாதிரி வந்து ரகுவன்ஷி, ரசலு, ரிங்கு சிங் இந்த மாதிரி எல்லாருமே வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டோட்டல் வந்து சாத்தியமானுச்சு. இப்போ வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 277 அடித்தப்ப ஆப்போனண்ட் வந்து மும்பையில் நிறைய ஹிட்டர்ஸ் வந்து இருக்காங்க. அவங்க முடிஞ்ச வரைக்கும் வந்து ட்ரை பண்ணாங்க, 200 ப்ளஸ் வந்து போனாங்க. பட் இன்னொரு புறம் வந்து டெல்லியில் அந்த மாதிரி ஆடக்கூடிய பவர் ஹிட்டர் யாருமே வந்து இல்லை. இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா கேகேஆருக்கு பெரிய ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, ஒன்று ஓப்பனிங்கில் நரேன் வந்து திரும்ப ஃபார்முக்கு வந்திருக்காரு, நல்லா அதிரடியாக வந்து ஆடிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஸ்டார்க் வந்து அதிகமான தொகைக்கு இவரை வந்து கோடிகளை கொடுத்து வாங்கினாங்க. ஆரம்பத்தில் 2 கேமில் வந்து பெருசாக இவர் எந்த பர்ஃபார்மன்ஸும் வந்து பண்ணலை. ஆனால் வந்து இந்த கேமில் பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னரை வந்து மெயினான விக்கெட்டை வந்து ஸ்டார்க் தான் வந்து தூக்கியிருப்பார். ஸோ வந்து நல்லாவே வந்து ஸ்டார்க் வந்து இந்த கேமில் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். ஸோ ஸ்டார்க்கு வந்து ஃபார்முக்கு வந்திருக்காரு. இன்னொரு புறம் வந்து டெல்லி சைட்லேருந்து பார்க்குறப்ப ஆரம்பத்துலேருந்து வரிசையாக வந்து அடுத்தடுத்து விக்கெட்ஸ் தான். வார்னர் வந்து 18, Prithvi Shaw 10, Mitchell Marsh duck out, Abhishek போரலும் வந்து டக் அவுட்டு. ஆனால் வந்து rishabh pant மற்றும் ஸ்டெப்ஸ் ரெண்டு பேரும் வந்து செமையாக வந்து ஆடிருப்பாங்க. அதில் வந்து rishabh pant அதிரடியாக ஆடி 25 பந்தில் 55 ரன், 4 4 5 6. ஸ்டப்ஸ் வந்து 32 பந்தில் 54 ரன், 4 4 4 6 வந்து அடிச்சிருப்பாரு. தனியால் rishabh pant வந்து போராடினாரு. பட் அவரால் வந்து என்ன பண்ண முடியும்? ஸோ அவருடைய போராட்டம் வந்து வீண் தான். 200 கூட வந்து அடிக்க முடியலை. படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க டெல்லி. நன்றி.